எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளுக்கு எப்போவுமே சத்தியா தான் செய்வாங்க. சத்தியானா வெஜிடேரியன். மூணு நாளைக்கு முன்னாடி தான் தமிழ் புத்தாண்டு முடிஞ்சுது. அதாவது இங்கே கேரளாவில் விஷு பண்டிகை, அதாவது மலையாள வருடப்பிறப்பு அன்றைக்கி தான் நான் வந்து வெஜ்ஜெலாம் எல்லாமே செஞ்சுருந்தோம். ஆனால் கம்மியாக வந்து செஞ்சுருந்தோம். இன்றைக்கி அது எல்லாமே சேர்த்துட்டு வகை வகையாக எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். எதனாலனா நாத்தனாரோட பெரிய பொண்ணுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே செஞ்சுருந்தோம். இதில் வந்து ரெண்டு புது ஐட்டம் செஞ்சது என்னென்னா, இதில் பலாக்காய் வந்து பொரியல் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தோம். மற்றது எல்லாமே எப்போவுமே செய்கிற மாதிரி தான் செஞ்சுருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பாயாசம் வந்து அடை பாயாசம் செய்யாமல் அரிசியில் பாயாசம் செஞ்சுருந்தோம். வந்து சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் வந்து நாத்தனார் வீட்டுக்காரர் கேக்கு வாங்கிட்டு வந்திருந்தார். அதனால் கேக்கும் வந்து வெட்டி முடிச்சுட்டு மதியம் செஞ்சதே எல்லோரும் வந்து நைட்டும் வந்து சாப்பிட்டு முடித்தோம். கேக்கும் வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.